Rahu Ketu Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு Kadakam. கடகராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வந்திருக்கிறார் ராகு. கோச்சாரப்படி இது சிறப்பானதாக இல்லை. இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியனும் ராகுவும் ஒருவருக்கொருவர் பகைவர்கள் ஆவார்கள். குடும்பம், வாக்கு, செல்வ நிலை ஆகியவற்றை குறிக்கும். இரண்டாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்படும். வீண் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ள நேரலாம். கவனம் தேவை. ராகு அர்த்த திரிகோணத்தில் உலவுவதால் பொருளாதார நிலையில் வளர்ச்சி காண முடியும். ஏராளமான பணம் சேரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டாகும். இரண்டாம் இடம் நேத்திரஸ்தானம் ஆதலால் கண் மற்றும் முகம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். ராகு உணவு ஸ்தானத்தில் உலவுவதால் வேளா வேளைக்கு உணவு உண்ண முடியாமல் போகும். உணவு ஒவ்வாமை ஆக காரணம் உண்டு. ராகு நெருப்பு ராசியில் நெருப்பு கிரகமான சூரியனின் வீட்டில் இருப்பதால் பேச்சில் அனல் தெறிக்கும். எதற்கும் டென்ஷனாகாமல் பொறுமையோடு செயல்படுவது அவசியமாகும். வீண் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உலவும் கேதுவால் அனுகூலமாக இராது. சோதனைகளும் சூழும். மிகுந்த எச்சரிக்கை தேவை. கேது சனியின் வீட்டில் உலவுவதும் சிறப்பாகாது. ஆயுள் ஸ்தானத்தில் ஆயுள்காரகரான சனி வீட்டில் கேது உலவுவதால் மாரகத்துக்கு நிகரான கண்டமோ ஜாதக பலம் இல்லாதவர்களுக்கு மாரகாதிபதி தசை புத்தி நடப்பவர்களுக்கு மாரகம் உண்டாக வாய்ப்புள்ளது. எச்சரிக்கை தேவை. கெட்ட காரியங்களில் ஈடுபடலாகாது. கெட்டவர்களின் தொடர்பு அடியோடு கூடாது. ஜனநேந்திரிய கோளாறுகள் சிலருக்கு இப்போது ஏற்படும். ஜாதக பலம் உள்ளவர்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு ராகு கேது இருவருமே இப்போது அனுகூலமாக உலவாததால் சர்ப்பசாந்தி செய்து கொள்வது நல்லது. ராகுவுக்கு துர்க்கையம்மனையும் கேதுவுக்கு விநாயகரையும் வழிபடவும்.